அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவசிதம்பர ராமலிங்காய பிரபிரம்மணே நம.
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம.
சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருவமழை தவறாது போயிட்டும் முன்னோர்கள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இவருக்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருள் கொடுப்போலும் உடலுழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்துக்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்கப்பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் ஆசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டும்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோயில் நீங்கப்பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நலிவிடாத அருள் புரியும். ஓம் முருகா அர்ப்பணம், ஓம் குகா அர்ப்பணம், ஓம் அரங்கா அர்ப்பணம். 21-1-2026 புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, ஊறுகாய், சாம்பார் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. சாரம். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கண்ணன் சார் குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர் பேராசிரியர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கண்ணன் சார் பேராசிரியர் குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. மற்றும் பாலை சபரி அவர்களின் தம்பி காலஞ்சென்ற ராஜாராம் ஐயா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. பாலை சபரி ஐயா அவர்களின் தம்பி காலஞ்சென்ற நினைவில் வாழும் ராஜாராம் ஐயா அவர்களின் பிறந்த நாள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரியம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கண்ணன் சார் பேராசிரியர் குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. பாலை சபரி அவர்களின் தம்பி காலஞ்சென்ற ராஜாராம் ஐயா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். நினைவில் வாழும் ராஜாராம் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள். அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் நிருபம் நடைபெற அன்னதானமா வாங்கி பயிரிடுங்க.
வாங்க.
வெளியே வாங்க.
போங்க.
அப்போ அந்த வீட்டுக்கு அடுத்த வீட்டுல அந்த நம்பரை வாங்கி வச்சுக்கிட்டு ஒருத்தர் ஆள் இருக்கா சொல்லுங்க.
சுடுது, குழந்தை கையில் வச்சு. பாத்திரம் இருந்தால் முதல்ல கொடுங்க. பாத்திரம் இருந்தால் தண்ணி வடித்து பாத்திரத்தை கொடுங்க. தினமும் நடக்கிற அன்னதானமா 12 மணிலேருந்து 1:30 மணி வரை 11 வருஷமாக நடக்கு. மூலிகை அருட்கஞ்சி இருக்குது. வெள்ளைப்பூடு, சீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டது.
சாப்பிட.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. வாரத்தில் 6 நாள் உண்டு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவு. எங்க நின்னுங்க. ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? யாரை சேர்த்துருக்கு? எந்த ஊரு? பக்கத்து பெட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க, தெரியாதவங்ககிட்ட சொல்லுங்க. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் 21-1-2026 புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க ஐயா. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கண்ணன் சார் பேராசிரியர், குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர் திரு பாலை சபரி ஐயா அவர்கள் சகோதரர் நினைவில் வாழும் ராஜாராம் ஐயா அவர்கள் பிறந்த நாள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இதில் என்ன வேணும்? ஆஸ்பத்திரியில இருந்தம்மா வரீங்க? முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. ஓம் அகத்தீசாய நம.
அம்மா, தட்டை இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. பாத்திரம் உள்ளவங்க சாம்பார் வாங்கிக்கோங்க.
கீழே கொட்டி வேஸ்ட் ஆயிடும். 300 கிராம் சோறு தான் 80 ரூபா கட்டணும். தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடணும், வீண் பண்ணக்கூடாது. பொறுமையாக வாங்க. கோயிலுக்குள்ள வந்து ஆம்பளை வேஷ்டி சார்ஜ் இறக்கி விடுங்க. கோயில் சாப்பிடும் போது இறக்கி விட்டு தான் சாப்பிடுங்க. பாக்கி இதுல என்னது, அதுல என்ன?